அடுத்ததாக மலை, கடல் மற்றும் தண்ணீர் மாநாடு நடத்தப்போவதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதில் திருச்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தியது குறித்த கேள்விக்கு, படிக்கும் குழந்தைகளின் பள்ளிக்கு விடுமுறையை அறிவித்துவிட்டு உங்களுடன் முதல்வர் முகாமை நடத்த வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்கிறது? சிவகங்கையில் மனுக்களை வாங்கிக் கொண்டு சாக்கடை குழியில் போட்டு விட்டு சென்றார்கள். இது மாதிரியான கொடுமைகளை செய்வதற்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி. இதுபோல இன்னும் நடக்கும். துணை ஜனாதிபதி குறித்த கேள்விக்கு பதிலளித்த சீமான், துணை ஜனாதிபதியை பொறுத்தவரையில் தமிழர், கன்னடர், தெலுங்கர் என்று எல்லாம் கிடையாது. RSS கோட்பாடின்படிதான் பாஜக இயங்கும். அவங்க எல்லாம் RSS பயிற்சி பெற்றவர்கள். தமிழராக இருந்து கொண்டு ஹிந்தி திணிப்பு, நீட் தேர்வு, மும்மொழி கொள்கை ஆகியவற்றை எதிர்த்து விடுவார்களா? என்ன கொள்கை வைத்துள்ளார்களோ அதையேதான் கடைபிடிப்பார்கள். தெரியாத வட மாநிலத்தவருக்கு இது தெரிந்தவராகத்தான் இருக்கிறார், அவ்வளவுதான். திமுகவை போல பேசிக் கொண்டிருக்க தேவையில்லை. பாஜகவின் அனைத்து கொள்கைகளிலும் ஒத்துப்போய் ஒரு மாநில ஆட்சி நடக்கிறது என்றால் அது திமுக ஆட்சிதான். ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து முதல் முறையாக பேரணி நடத்தியவரே நம் முதல்வர்தான். ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து உலக நாடுகளுக்கு சென்று பேசியது கனிமொழிதான். அன்று பாஜக கூட்டணியில் இருந்தாங்க, இன்று காங்கிரசோடு இருக்காங்க. அரசியல் தேவை லாபத்திற்காக பேசுவது. நாங்க பாசிசம், மதவாதத்திற்கு திமுக எதிரானது என்று எதை வைத்து சொல்வீர்கள்? குஜராத் கலவரத்தை கருணாநிதி ஆதரித்தார். அது ஒரு மாநில பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்றார். இப்ப கூட்டணியில் இல்லாததால் மணிப்பூர் கலவரத்தை எதிர்க்கிறார்கள். அனைத்து வழிகளிலும் நட்போடு இருக்கிறார்கள். இல கணேசன் மறைந்த பொழுது பிரதமர் மோடியின் மரியாதையை முதல்வர் ஸ்டாலினிடம் கொடுத்து செய்தது ஏன்? யார் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதற்கு இதற்கு மேல் சான்று வேண்டுமா? விஜய் கூட்டணி குறித்த கேள்விக்கு, நான் கூட்டம் சேர்த்து சண்டைக்கு போகிறவன் அல்ல, கொள்கையை நம்பிதான் மக்களை வைத்து பிழைக்க கட்சி தொடங்கவில்லை. நீங்கள் முன்வைக்க போகும் தத்துவம் என்ன? நாட்டில் நிலவும் பிரச்சனைகளுக்கு காரணமே காங்கிரஸ், பாஜக, அதிமுக, திமுக தான். அப்புறம் இந்த கட்சிகளோடு சேர்ந்து என்ன செய்ய போகிறார்? அது அவங்க முடிவு, அவங்க கட்சி. சனிக்கிழமை சனிக்கிழமை சந்திக்க வேண்டும் என்று அதை போய் நாம் என்ன கருத்து சொல்ல முடியும்? அது என் விருப்பம் என்றால் என்ன செய்ய முடியும் என்றார். பிரச்சாரத்திற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் குறித்த கேள்விக்கு, இதையெல்லாம் நீண்ட காலமாக எதிர்கொள்ளும் சிக்கல்தான்.
அதிகாரங்களையே எதிர்த்து சண்டையிட்டு வருவதால் 220 வழக்குகள் உள்ளன. இதுக்கே பயந்து கொண்டால் எப்படி? அதிகாரம் என்று வரும்பொழுது அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்யும். நாளைக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீர்களா என்று கேட்பீர்கள். தம்பி விஜய் இப்பதானே வந்திருக்கார். விமான நிலையத்திற்கு பெயர் வைக்கும் விவகாரம் தொடர்பாக பேசிய அவர், முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்க சொல்லி ஒரு தரப்பும், இமானுவேல் சேகரன் பெயரை வைக்குமாறு ஒரு தரப்பினரும் சொல்வார்கள். பேசாமல் பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை வையுங்கள். மலைகளின் மாநாடு தர்மபுரியில் நடத்துகிறோம். அதன் பிறகு தூத்துக்குடியில் கடல் மாநாடு, தஞ்சையில் தண்ணீர் மாநாடு நடத்தப் போகிறோம். ஐம்பூதங்கள் இல்லாமல் பூமியில் எந்த உயிர்களும் இருக்காது. இவ்வாறு அவர் கூறினார். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.